ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்தாதி நந்திதாவின் அருகில் வரும்போது உயிர் போகும் வலியில் துடித்துக் கொண்டிருந்தாள் நந்திதா. உடன் வந்திருப்பவர்களை பார்த்தாள். அறிமுகமான ஒரு முகத்தையும் அங்கு காணவில்லை. இவங்களுக்கு என்ன ஆச்சு என்று கேட்டாள். பீரியட்ஸ் டாக்டர், வயிறு வலி தாங்க முடியலன்னு சொல்றா, நடுத்தர வயது பெண்மணி ஒருவர் கூற, பார்த்தா பீரியட்ஸ் வலி மாதிரி தெரியலையே. அருகில் நின்று கொண்டிருந்த செவிலியர்களை பார்த்தவள், இவங்களை ஐசியூக்கு சீக்கிரமா கொண்டு போங்க என்று கூறிவிட்டு கைனகாலஜிஸ்ட் டாக்டர் கீதாவை அழைத்தபடியே ஐசியூவை நோக்கி நடந்தாள். இரவு நேரமானதால் ஏதோ 2-3 மருத்துவர்கள் மட்டுமே டியூட்டியில் இருக்கிறார்கள். அதிலும் இருவர் அவசர ஆபரேஷன் ஒன்று வந்துவிட ஆபரேஷன் தியேட்டருக்கு சென்றிருக்கிறார்கள். இரண்டே பெல்லில் டாக்டர் கீதா அழைப்பை ஏற்றுக்கொண்டார். நந்திதாவின் நிலையை கூறி அவரை உடனே வருமாறு அந்தாதி அழைக்க, சாரி டாக்டர், நான் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கிருந்து 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணி தான் ஹாஸ்பிட்டல் வர முடியும். அதுக்குள்ள அவங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது. டாக்டர் சுல்தானா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு நைட்டு தானே? ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காங்க டாக்டர். ஓகே, அப்படின்னா இந்த கேஸை நீங்களே ஹேண்டில் பண்ணுங்க. நான் காலை கட் பண்ணிட்டு வீடியோ காலுக்கு வரேன், நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. அழைப்பை துண்டித்து விட்டு வீடியோ காலுக்கு வந்தார் டாக்டர் கீதா. நந்திதாவின் நிலையை கண்டு பதறி போனவர், இது பீரியட்ஸ் வலி மாதிரி தெரியல, உடனே ஸ்கேன் எடுங்க என்று கூற உடனே ஸ்கேன் எடுக்கப்பட்டது. அப்போதுதான் கர்ப்ப குழாயில் கரு தங்கி அங்கேயே வளர்ந்து குழாய் வெடித்திருப்பதை கண்டு இருவரும் அதிர்ந்து போயினர். ரொம்ப சீரியஸ் அந்தாதி, உயிருக்கே ஆபத்து என்று டாக்டர் கீதா கூறிக்கொண்டிருக்கும் போதே நந்திதாவின் இதய துடிப்பு நின்று போனது. ஆடி போன அந்தாதி, நந்திதாவுக்கு திருமணமாகிவிட்டது, அவள் அவந்திகாவின் அண்ணி என்ற நினைப்பிலேயே அவள் கழுத்தில் தாலி இல்லை என்பதை கூட கவனியாது கோபமாக ஐசியூவில் இருந்து வெளியே வந்தாள். நந்திதா அம்மா யாரு என்று கோபமாக அவள் கேட்க நந்திதாவின் அம்மா முன்னால் வந்தார். உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்கிற விஷயம் உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் எப்படிமா தெரியாம போச்சு? பீரியட்ஸ் அதனால வயிறு வலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்திருக்கீங்க. இந்த காலத்துல கூட இந்த மாதிரி ஆட்கள் இருக்கீங்களா? என்ன சொல்றீங்க? என் பொண்ணு கர்ப்பமா இருக்காளா? ஆமா, கரு கர்ப்ப குழாயில தங்கி அங்கேயே வளர்ந்ததால குழாய் வெடிச்சு உங்க பொண்ணு இறந்துட்டாங்க. அவங்க கணவருக்கு உடனே தகவல் கொடுங்க கோபமாக கூறிவிட்டு நிறைந்துவிட்ட கண்ணீரை மறைக்க சட்டென்று அங்கிருந்து நடந்தகன்றாள் அந்தாதி. அறையை நோக்கி நடந்தவளின் விழிகள் நிறைந்து வழிந்தது. நந்திதாவின் குடும்பமும் உறவினர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றிருக்க அப்போதுதான் ஆதித்யாவும் குடும்பமும் அங்கு வந்து சேர்ந்தனர்.
ஆதித்யாவின் சட்டையை கொத்தாக பிடித்த அவன் மாமா, என்னுடைய பொண்ணை கொன்னுட்டியேடா பாவி என்று அழ, என்ன மாமா சொல்றீங்க, நந்திதா இறந்துட்டாளா? அந்த செய்தியே அவனை இடியாக தாக்கும் போது அவள் மரணத்திற்கு அவன் காரணம் என்று மாமா கூறும் அந்த வார்த்தை அவனை எந்த அளவு தாக்கும்? என்னுடைய பொண்ணை கர்ப்பமாக்கி அவளை கொன்னுட்டியடா பாவி என்று மாமா அழ ஆடி போன ஆதித்யா, அப்படி ஒரு தப்பு எங்களுக்கு இடையில நடக்கலையே, அப்புறம் எப்படி? தாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று கூற எழுந்த நாவை தன் உயிர் காதலியின் கற்பு களங்கப்படும் என்று எண்ணி அப்படியே அடக்கினான். அதிர்ச்சியில் உறைந்து போனவனின் செவியில் கரு குழாயில தங்கிடுச்சான், அது வளர்ந்து குழாய் வெடிச்சுதான் நந்திதா இறந்துட்டாளாம் என்று உறவினர்கள் பேசிக்கொள்ளும் அந்த செய்தியும் வந்து வீழ்ந்தது. கோபத்தின் உச்சத்தை தொட்ட நந்திதாவின் அம்மா வீட்டார் ஆதித்யாவை தாக்க முயல சிலையாக நின்றவனை அந்த இடத்திலிருந்து இழுத்து கொண்டு அவனது வீட்டார் சென்று விட்டனர். சடங்குகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. ஆதித்யாவின் வீட்டார் கூட ஆதித்யாவிடம் இப்போது பேசுவதில்லை. அவர்களுக்கும் அவன் மீது கோபம். வீட்டில் இருந்தால் தனக்கு பைத்தியம் பிடித்துவிடும் என்று பயந்தவன் திருமணத்திற்காக எடுத்த விடுப்பை ரத்து செய்துவிட்டு வேலைக்கு வந்துவிட்டான். 2 நாட்கள் கழித்து நந்திதாவின் அப்பா கோபமாக ஆதித்யாவின் அலுவலகத்திற்கு வந்து கையில் இருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அவன் முகத்தில் வீசி எறிந்தார். நீ பெரிய அசிஸ்டன்ட் கமிஷனர்னு எங்களுக்கு தெரியும், அதனாலேயே உன்னுடைய பதவியை யூஸ் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை மாத்திட்டல. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீ மாத்தி எழுத வச்சதால நீ நல்லவன் இந்த ஊர் உலகம் சொல்ல போறதில்ல. உன் மானமும் போச்சு, என் பொண்ணு மானமும் போச்சு, எங்க மானமும் போச்சு. இனிமே நாங்க எப்படி வெளியே தலை காட்டுறது? தன் காலடியில் வந்து விழுந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து வாசித்தவனுக்கு அதிர்ச்சி. ஃபுட் பாய்சன் தான் மரணத்திற்கு காரணம் என்று ரிப்போர்ட் வந்திருக்கிறது. எங்கே என்ன தவறு நடந்தது அவனுக்கு புரியவில்லை. நந்திதா கர்ப்பமாக இருக்கிறாள் என்று மருத்துவமனையில் வைத்து அறைந்த அந்த நிமிடம் தாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று கூறியிருக்க வேண்டும். அவன் மனதில் ஒரு குற்ற உணர்ச்சி. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீ மாத்தினியா? இல்ல இதுதான் உண்மையானு தெரியல. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பொண்ணு உன் கூட சேர்ந்து தப்பு பண்ணிட்டான்னு இந்த ஊர் உலகம் பேசுது, என் காது படவே பேசுது. தன் முன் நின்று கண்ணீர் விடும் மாமாவுக்கு என்ன ஆறுதல் வார்த்தையை கூறுவான் ஆதித்யா? எதையும் மறுக்கவும் ஏற்கவும் முடியாத நிலையில் அல்லவா அவன் நிற்கிறான். சட்டென்று அவன் கண்கள் அக்னியாக ஜொலித்தது. நீங்க வீட்டுக்கு போங்க மாமா, இதுல என்ன தப்பு நடந்திருக்குன்னு விசாரிச்சு உங்களுக்கு பதில் சொல்றேன். உடனே தன் அலுவலகத்திலிருந்து ஆகாஷ் மருத்துவமனைக்கு விரைந்தான் ஆதித்யா. கையில் இருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சீஃப் டாக்டர் சரத்தின் முன்னால் கொண்டு வந்து வைத்தவன் நடந்ததை கூறி நியாயம் கேட்டான். ஓகே, நான் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் சார் என்று கூறி அவனை அனுப்ப முயல, முதல்ல விசாரிங்க, உண்மை என்னன்னு எனக்கு தெரியணும், அப்பதான் மேற்படி என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நான் முடிவு பண்ண முடியும்.
முதல்ல சம்பந்தப்பட்ட டாக்டர் கூப்பிட்டு விசாரிங்க. ஓகே, கூல் டவுன், நீங்க இங்கே இருங்க, நான் போய் விசாரிச்சுட்டு. டாக்டர் சரத் கூறும் முன் இடைமறைத்தவன், இல்ல டாக்டர், அவங்கள இங்க ஏன் முன்னாடி கூப்பிட்டு வச்சு விசாரிங்க என்றான். நோ சார், ஹாஸ்பிட்டலுடைய மான பிரச்சனை. நான் முதல்ல அவங்கள தனியா கூப்பிட்டு விசாரிக்கிறேன், அதுக்கப்புறமா உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன். ஓகே, நான் வெயிட் பண்றேன். தன் அறையிலிருந்து வெளியே வந்த டாக்டர் சரத் தன் செல்போனை எடுத்து முதலில் போஸ்ட்மார்ட்டம் செய்த மருத்துவரை அழைத்து பேசினார். டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டல் ஓனர் மிஸ்டர் ஆகாஷ் தான் இப்படி ரிப்போர்ட் கொடுக்க சொன்னாரு. அதுக்காக எனக்கு காசும் கொடுத்தாரு. ஆனா உண்மையிலேயே கர்ப்ப குழாயில கரு தங்கி வளர்ந்ததால அது வெடிச்சுதான் மரணம் நடந்திருக்கு. அதுல எந்த சந்தேகமும் இல்ல. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. கட்டிக்க இருந்தவர் அசிஸ்டன்ட் கமிஷனர். எந்த பதில சொல்றதா இருந்தாலும் உங்க ஓனர் கிட்ட கேட்டுட்டே சொல்லுங்க என்று பதில் வர அழைப்பை துண்டித்துவிட்டு மருத்துவமனை உரிமையாளர் ஆகாஷை அழைத்து பேசினார் சரத். அது வேற ஒண்ணு இல்லடா, உனக்குதான் நம்ம அகில பத்தி தெரியும்ல. அவனுடைய ஆபீஸ்ல தான் அந்த பொண்ணு வேலை பார்த்திருக்கா. அந்த பொண்ணுக்கு தெரியாம அந்த பொண்ணு கிட்ட விளையாடி இருக்கான். அந்த பொண்ணு இறந்த செய்தியை கேள்விப்பட்டதும் உடனே எனக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னான். அசிஸ்டன்ட் கமிஷனர் சம்பந்தப்பட்ட கேஸ், என்னுடைய பையனுடைய லைஃப் எனக்கு முக்கியம். அதுதான் போஸ்ட்மார்ட்டம் செஞ்ச டாக்டருக்கு போன் பண்ணி ரிப்போர்ட்டை மாத்த சொன்னேன். சார், இப்ப அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து உண்மை என்னன்னு சொல்லி கேக்குறாரு. என்ன சொல்றது? ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் மேல பழிய போட்டுட்டு பேசாம இருங்க. அந்த டாக்டரை அரெஸ்ட் பண்ண சான்ஸ் இருக்கு. அரெஸ்ட் பண்ணா அரெஸ்ட் பண்ணிட்டு போட்டும். அதுக்கு முன்னாடி அந்த டாக்டர் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே அனுப்பிடுங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது. அதே மாதிரிதான் அகிலும் மாட்டிக்க கூடாது. சரிடா, நான் பாத்துக்கிறேன். அழைப்பை துண்டித்த டாக்டர் சரத் நேராக அந்தாதியிடம் வந்து ஏதோ அவள்தான் தவறு செய்து விட்டாள் என்பது போல் பேசி அவளை அவமானப்படுத்தியது மட்டுமல்லாமல் இனி நீ வேலைக்கு வர வேண்டாம் என்று கூறி அனுப்பியும் விட்டார். அதன் பிறகுதான் ஆதித்யாவிடம் வந்து, சாரி சார், தப்பு எங்க டாக்டர் மேலதான். நைட் டியூட்டி பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த அசதியில நடந்த தப்பு தான். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் சரி. உங்க டாக்டர் நான் பார்க்கணும், வர சொல்லுங்க. சாரி சார், அவங்கள வேலையில இருந்து அனுப்பிட்டோம். கோபமாக எழுந்தவன், யார கேட்டு அனுப்பினீங்க? என் முன்னாடி கூட்டிட்டு வந்து விசாரிக்க சொன்னேன்ல, விசாரிக்காம உங்க இஷ்டத்துக்கு வேலையில இருந்து அனுப்பிட்டீங்க. ஒரு பொண்ணோட மானம் மரியாதை எல்லாம் போச்சு. அவ குடும்பத்தோட மானம் மரியாதை போச்சு. ஏன் மானம் மரியாதை எல்லாமே போச்சு. ஊரும் உறவும் அந்த பொண்ணையும் என்னையும் அவங்க வீட்டுக்காரங்களையும் தப்பாதான் பேசிட்டு இருக்காங்க. எந்த தப்பும் நடக்கலன்னு எவ்வளவு கத்தி சொன்னாலும் எவனும் கேட்க போறது இல்ல, நம்பவும் போறது இல்ல. ஆனா அதுக்காக அந்த டாக்டர் சும்மா விட நான் தயாரா இல்ல. பேரு, ஊரு, அட்ரஸ் எல்லாத்தையும் சொல்லுங்க.
அவங்கள என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். கோபமாக கத்தியவனுக்கு அந்தாதியின் முழு விவரத்தையும் கொடுத்து அனுப்பி வைத்தார் டாக்டர் சரத். நேராக தன் அலுவலகத்திற்கு வந்த ஆதித்யாவின் மனம் கொந்தளித்துக் கொண்டே இருந்தது. தன் மீதும் தன் உயிர் காதலி நந்திதா மீதும் வீண் பழி சுமத்திய மருத்துவரை பழி வாங்கியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தவன் அதற்கான திட்டத்தை தீட்ட ஆரம்பித்தான். முதலில் டாக்டர் அந்தாதியை கைது செய்து சிறையில் தள்ளுவது என்றுதான் நினைத்தான். ஆனால் அது ஒரு சிறு தண்டனையாக மட்டுமே இருக்கும். எளிதில் வெளியே வந்துவிடவும் வாய்ப்பிருக்கிறது. பெரிய ஏதாவது ஒரு தண்டனையை டாக்டர் அந்தாதிக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து தன் பதவியை முதல் முறை தப்பாக பயன்படுத்துகிறான் ஆதித்யா. கோபம் அந்த அளவு அவன் கண்களை மறைத்திருக்கிறது. டாக்டர் அந்தாதி யாரென்றோ எவரென்றோ விசாரிக்கும் மனநிலையில் அவன் இல்லை. காவலர்களை அழைத்துக் கொண்டு நேராக அந்தாதியின் முகவரிக்கு வந்தான். அப்போதுதான் அந்தாதி யார் என்று அவனுக்கு தெரிந்தது. ஆனாலும் அவன் ஈவு இரக்கம் பார்க்கவில்லை. அவளது வீட்டை பரிசோதிக்குமாறு காவலர்களை வீட்டிற்குள் அனுப்பிவிட்டு வீட்டின் வெளியே ஒரு சுற்று சுற்றி வந்தான். வெளியே 2 குளியல் அறைகள் இருப்பதை கண்டவன் தன் காருக்கு வந்து காரில் வைத்திருந்த அந்த பெட்டியை எடுத்து வந்து ஒரு குளியல் அறைக்குள் வைத்துவிட்டு வீட்டிற்குள் வந்தான். திடீரென்று காவலர்கள் வீட்டிற்குள் புகுந்து சோதனை நடத்த திகைத்து போன அந்தாதியின் அம்மா, என்ன சார் என்ன பண்றீங்க என்று விசாரிக்க, அதை என்கிட்ட கேளுங்க. குரலை கேட்டு திரும்பி பார்த்த அந்தாதியின் அம்மா ஆதித்யாவை கண்டு திகைத்து போனார். அந்தாதியின் கனவு நாயகன். நீங்க? நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யா. சார், எதுக்காக வீட்டை பரிசோதனை பண்றீங்க? டாக்டர் அந்தாதி என் பொண்ணுதான். அவங்களுக்கு போதைப் பொருள் கடத்துறவங்க கூட தொடர்பு இருக்குன்னு எனக்கு ஒரு ரகசிய செய்தி வந்திருக்கு. அதுதான் வீட்டை பரிசோதனை பண்றோம். சார், என்னுடைய பொண்ணு அப்படிப்பட்டவ இல்ல. அத நீங்க இல்லம்மா, நாங்க சொல்லணும். உங்க பொண்ணு இப்ப எங்க? மேல ரூம்ல இருக்கா. ஏன் டாக்டர் அம்மா வேலைக்கு போகலையா? போயிட்டு தான் இருந்தா. ஆனா உங்க பொண்ணு போதைப் பொருள் கடத்துற கும்பலோட தொடர்பு வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்க பொண்ண வெளியில அனுப்பிட்டாங்க, அப்படிதானே? ஐயோ சார், இப்படி அபாண்டமா என் பொண்ணு மேல பழியெல்லாம் போடாதீங்க. நான் அபாண்டமா பழி போடுறேன்னா? Very good. உங்க பொண்ணு எங்க? கூப்பிடுங்க. கோபமாக கத்தினான் ஆதித்யா. என்னுடைய கணவருக்கு நான் முதல்ல தகவல் சொல்லிடுறேன். யாருக்கு வேணாலும் தகவல் சொல்லுங்க, யார வேணாலும் உதவிக்கு கூப்பிடுங்க. ஆனா உங்க பொண்ணை என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது என்று கூறியவன் தன் முன் வந்து நின்ற காவலர்களை பார்த்து, ஏதாவது சிக்கிச்சா என்று கேட்டான். இல்ல சார். வீடு ஃபுல்லா தேடிட்டீங்களா? ஆமா சார், தேடிட்டோம். மாடியில? இல்ல சார். இதற்கிடையில் அந்தாதியின் அப்பாவுக்கு தகவல் கொடுத்துவிட்டு அந்தாதியையும் அம்மா அழைக்க பதறி அடித்துக் கொண்டு மாடியிலிருந்து இறங்கி வந்த அந்தாதி ஆதித்யாவை கண்டு திகைத்து நின்றாள். இதற்கிடையில் காவலர்கள் மாடி ஏறி மேலே சென்றனர். அவளை பார்த்து ஏளனமாக சிரித்தவன், டாக்டர் அந்தாதி முடிவே முதலானவள். அந்த வார்த்தைகள் அவளுக்கு அவனை அடையாளம் காட்டியது.
அவந்திகாவோட அண்ணன். அவன் நேம் போர்டை பார்த்து அதை உறுதி செய்து கொண்டவளுக்கு அனைத்தும் புரிந்தது. அவந்திகா தன் நட்பை முறித்ததன் காரணம் புரிந்தவளுக்கு ஆதித்யாவின் விழிகளில் தெரியும் பகையின் காரணம் புரியவில்லை. தன் கனவு நாயகனை இப்படி ஒரு சூழலில் சந்திப்போம் என்று அவள் கனவிலும் நினைத்திருக்கவில்லை. அதிர்ச்சியும் வியப்பும் மாறி மாறி அவள் விழிகளில் பிரதிபலிக்க என்ன நடக்கிறது என்று புரியாமல் வீடு முழுவதும் விழிகளை ஓடவிட்டாள். மாடி இறங்கி வந்த காவலர்கள், சார் மாடியிலே எதுவும் இல்ல என்று கூற, வெளியே போய் தேடுங்க என்று காவலர்களுக்கு கட்டளையிட்டான் ஆதித்யா. காவலர்கள் வெளியே ஓட அவள் முன் வந்து நின்றவன், இங்க என்ன நடக்குதுன்னு புரியலையா என்று கேட்டான். இல்லை என்று அவள் தலையசைக்க அங்கிருந்து சோபா செட்டில் சென்று அமர்ந்து கால் மீது கால் போட்டு காலை ஆட்டினானே தவிர அவளிடம் எதுவும் கூறவில்லை. பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.